வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பூளவாடிக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் எல்லாம் ரொம்ப ரிச்சான ஏரியாங்க. கிணறு சர்வீஸ் வசதியெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணி ரொம்ப மேலால் இருக்குதுங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நாலு ஏக்கருங்க. பாதி தென்னை மரம் போட்டிருக்கிறாங்க, பாதி வெறுங்காடாக இருக்குதுங்க. ஒரு ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்கங்க. உங்களுக்கு காட்டுக்குள்ளேயே தடமெல்லாம் ஃபுல்லாக போட்டு வச்சுட்டாங்க. கன்று மரங்க, கன்று மரத்துக்கு ஒரு ஒரு வயசு தான் இருக்குங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுதுங்க. காட்டுக்குள்ளே தட வசதி அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஜம்முன்னு போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த தார் ரோட்டில் இருந்துங்க அடுத்த லேண்டு நம்மளுது தானுங்க. இருபத்தஞ்சு அடி தட வசதி இருக்குதுங்க.